ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி எந்த நாளில் வருகிறது? விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான நெய்வேத்தியம் படைத்து அந்த நெய்வேத்தியத்தை தானமாக கொடுத்தால் நம் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். விநாயகர் என்றாலே வேண்டிய வரங்களை உடனே கொடுக்கக்கூடியவர். ஒரு சிலருக்கு இஷ்ட தெய்வமாகவே இருப்பார். விக்னங்களை தீர்க்கும் விநாயகர் என்று கூட சொல்லலாம். வெறும் கைகளோடு இரு கை கூப்பி கும்பிட்டு மூன்று தோப்பு கர்ணம் போட்டு மூன்று பிள்ளையார் கொட்டு வைத்து கொண்டு நம்பிக்கையோடு வேண்டினாலே வரங்களை வாரி வழங்குபவர் தும்பிக்கை விநாயகர். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சாஸ்திர முறைப்படி சதுர்த்தி வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்கலாம். வீட்டில் வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் எப்போதும் போலவே முந்தைய நாளே வீட்டை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். சதுர்த்தி தினத்தன்று காலையிலே எழுந்து பூஜை அறையை அலங்காரம் செய்து தீபமேற்றி விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான வெள்ளருக்கு மாலை, அருகம்புல் மாலை, இந்த மாலைகளை அவருக்கு அணிவித்து மனதார உங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம். சதுர்த்தி தினத்தன்று மாலை ஆறு மணி வரை விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் வெறும் பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அதுவும் முடியாது என்றால் மூன்று வேளையும் சிறிய அளவிலான உணவு சாப்பிட்டு விநாயகர் வழிபாட்டை செய்யலாம். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. உங்களுக்கு நிறைவேறாத வேண்டுதல் ஏதாவது மனதில் இருந்தால் அதை விநாயகரிடம் சொல்லுங்கள். அப்படி சொல்லும் போது ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் விநாயகருடைய பாதங்களில் வைத்து விடுங்கள். நீங்கள் வைக்கக்கூடிய அந்த வேண்டுதல் அடுத்த மகா சங்கடகர சதுர்த்திக்குள் நிறைவேறும் என்று வேண்டுதல் வையுங்கள். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை விநாயகர் கோவில் இருக்கக்கூடிய உண்டியலில் சேர்த்து விடலாம். சதுர்த்தி தினத்தன்று மாலை விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான கொழுக்கட்டை செய்யலாம், சுண்டல் செய்யலாம். சில பேர் விநாயகருக்கு பிள்ளையார் உருண்டை என்று படைப்பார்கள். இந்த நாளில் பிரசாதம் செய்து வழிபடுவதில் ஒரு சூட்சம ரகசியம் உள்ளது. பிள்ளையார் உருண்டை எப்படி செய்வது என்றால், ஒரு கப் பச்சரிசி, கால் கப் பாசிப்பருப்பு, வெல்லம் தேவையான அளவு, இவை இரண்டையும் தண்ணீர் ஊற்றி அரை மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். தண்ணீர் வடித்து விட்டு ஊற வைத்த அரிசியை கொரகொரப்பாக அரைக்க வேண்டும். அரைத்த மாவை ஒரு கடாயில் போட்டு கிளறி அதில் வெல்லப்பாகை ஊற்றி தேங்காய் பூ திருவி போட்டு ஏலக்காய் சுக்கு பொடி போட்டு நன்றாக வதக்க வேண்டும். கொழுக்கட்டை மாவு மாதிரி நல்லா வெந்து வந்ததும் அதை இறக்கி பிள்ளையாரை வேண்டிக் கொண்டு உங்கள் வேண்டுதல் எதுவோ அந்த வேண்டுதலை நினைத்து கொண்டே உருண்டைகளை பிடிக்க வேண்டும். பிள்ளையார் உருண்டையை பதினொன்னு, இருபத்தி ஒன்னு, ஐம்பத்தி ஒன்னு, நூத்தி ஒன்னு இப்படி கணக்கு என்பது உங்களுடைய இஷ்டம்தான். ஆனால் அது ஒற்றப்படையில் வர வேண்டும். அந்த உருண்டைகளை வேக வைத்து பிள்ளையாருக்கு படைக்க வேண்டும். பிள்ளையார் பட்டியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு இந்த பிரசாதத்தை படைப்பார்கள். இதற்கு மோதகம் என்று கூட சொல்வார்கள். பிரசாதத்தை நம் வீட்டில் செய்யும் பொழுதே நம் வீட்டிற்கு விநாயகர் வந்து விடுவார் என்று சொல்வார்கள். அங்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் விநாயகருக்கு இந்த பிள்ளையார் உருண்டை செய்து வழிபாடு செய்து வருவார்கள். முக்கியமாக இந்த மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு பிடித்தமான இந்த பிரசாதத்தை வைத்து வழிபட்டாலே அவருடைய அருள் கடாட்சம் கிடைக்கும். வேண்டிய வேண்டுதலும் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார் என்பது நம்பிக்கையாக செய்து வருகிறார்கள் பக்தர்கள். பிள்ளையார் உருண்டையோ அல்லது கொழுக்கட்டையோ பிடித்து விநாயகருக்கு முன்பு நெய்வேத்தியமாக படைத்து விடுங்கள். அந்த மாவில் உருண்டைகளை பிடிக்கும் போதே உங்களது வேண்டுதலை மனதில் நினைத்து கொள்ள வேண்டும். உங்களது பூஜை முடிந்தவுடன் அந்த உருண்டைகளை உங்கள் வீட்டில் அக்கம் பக்கம் இருக்கும் குழந்தைகளுக்கு, பெரியவர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். அல்லது அந்த நெய்வேத்தியத்தை விநாயகர் ஆலயத்திற்கு எடுத்து சென்று அங்கு விநாயகரை வழிபாடு செய்துவிட்டு அங்கு இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்து வரலாம். விநாயகரிடம் மனதார அந்த உருண்டைகளை நெய்வேத்தியமாக படைக்கும்போது என்னுடைய வேண்டுதல்கள் அடுத்த வருடத்திற்குள் நிறைவேற்றிவிட்டால் அடுத்த மகா சங்கடகர சதுர்த்திக்கு இதேபோல் நெய்வேத்தியத்தை வைத்து விரதமிருந்து பூஜை செய்வதாக வேண்டிக் கொள்ளுங்கள். நீங்கள் எந்த ஒரு வேண்டுதலை வைத்தீர்களோ அந்த வேண்டுதலுக்கு அடுத்து பதினோராவது நாள் நிச்சயம் ஒரு வழி கிடைக்கும். திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், இப்படியாப்பட்ட தோஷ நிவர்த்திக்கு கூட சதுர்த்தி விரதம் நல்ல பலனை கொடுக்கும். குறிப்பாக புத்தி கூர்மை இல்லாதவர்கள் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி விரதத்தை மேற்கொண்டால் அவர்கள் தெளிவான புத்தியை அடைவார்கள். குறிப்பிடத்தக்க ஒன்று, நம்பிக்கையோடு இந்த மகா சங்கடகர சதுர்த்தி விரதத்தை பக்தர்கள் கடைபிடித்து வருகிறார்கள். பதினோராவது நாள் கட்டாயம் அதற்கான பலன் உங்களுக்கு தெரிய வரும். வீட்டில் வழிபாடு முடிந்தவுடன் கோவிலுக்கு சென்று விநாயகருக்கு விளக்கேற்றி அருகம்புல் சாற்றி சிதறுகாய் போட்டு உடைத்து விட்டு வர வேண்டும். இந்த நாளில் மகா சங்கடகர சதுர்த்தி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று வருகிறது. வியாழக்கிழமை அன்று ஆறு மணிக்கு மேல்தான் சதுர்த்தி திதி ஆரம்பிக்கிறது. இந்த நாளில் நீங்கள் எப்பவும் போல விரதம் இருந்து விநாயகரை வழிபாடு செய்யலாம். விநாயகருக்குரிய மந்திரங்கள் சொல்லி விநாயகருடைய அகவல் இந்த நாளில் படித்து வரலாம். விரதம் இருந்து மாலை நேரத்தில் விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும்.
விநாயகருக்கு அபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். அருகம்புல் மாலை போட்டு வரலாம். உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்து அருகம்புல் எடுத்துட்டு வந்து அந்த அருகம்புல்லை உங்கள் பணம் வைக்கக்கூடிய பர்சில் வைக்கலாம். முக்கியமாக மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு தேங்காய் மாலை போட்டு வரலாம். பதினோரு தேங்காய், இருபத்தி ஒரு தேங்காய், ஐம்பத்தி ஒரு தேங்காய், நூத்தி ஒரு தேங்காய் என்று எண்ணிக்கையில் மாலை கோர்க்க வேண்டும். இந்த நாளில் அவருக்கு தேங்காய் மாலை செலுத்தி வந்தால் நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். முக்கியமாக கேது பகவானால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். மகா சங்கடகர சதுர்த்தி நாள்ல விநாயகருக்கு ஒரு மாலை வாங்கி போட்டு அந்த மாலையை திரும்ப நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து உங்க வீட்டு நிலைவாசலில் மாட்டி விடுங்கள். ஒவ்வொரு மாதமும் மாலை வாங்கி வீட்டு வாசலில் மாட்டி வந்தால் வீடு வாங்க முடியாதவர்களும் வீடு வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். வீட்டுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா கூட அது படிப்படியாக குறையும். மறக்காம ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்கும் செதறுகாய் போட்டு வரணும். இந்த மாதிரி போட்டு வந்தாலே நம்முடைய தடைகள் அனைத்தும் விலகும். இந்த நாளில் மாலை நேரத்தில் விநாயகரை தரிசித்த பின் சந்திர பகவானை தரிசிக்க வேண்டும். சந்திரனை தரிசித்தால்தான் சதுர்த்தி விரதம் இருந்த பலன் கிடைக்கும். மகா சங்கடகர சதுர்த்தி அன்று விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டால் ஓராண்டு முழுவதும் சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்த பலன் கிடைக்கும். விநாயகர் கேதுவின் அம்சம். கேதுவால் ஏற்படும் களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் இந்த மாதிரி தோஷங்கள்லாம் நிவர்த்தி செய்யக்கூடியவர். சந்திரனால் ஏற்படக்கூடிய தடைகள், தோஷங்கள் போக்கக்கூடியவர். மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகரை வணங்குபவர்களுக்கு சந்திர தோஷமே ஏற்படாது. இந்த நாளில் விநாயகரை வழிபட்டால் சகல தோஷங்களும் நீங்கும். சங்கடகர சதுர்த்திக்கு சங்கடம் என்றால் இக்கட்டு, தொல்லைகள், கஷ்டங்கள், தடைகள் என்று அர்த்தம். ஹர என்றால் நீக்குவது, அழிப்பது என்று பொருள். மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் விரதம் இருந்தால் குடும்பத்தில் சுபிட்சம் பெருகும். தடைகள் இன்றி எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக நடைபெறும். மகா சங்கடகர சதுர்த்தி சக்தி வாய்ந்த நாளை விநாயகரை வழிபாடு செய்து பலன் அடையலாம். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.